எல்லாருக்கும் வணக்கம். ஆ இன்னைக்கு ஒரு புது தகவலோட உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து கான்வர்சேஷன், உரையாடல். ஸோ இந்த உரையாடல் வந்து அவ்வளோ முக்கியமான டாப்பிக்காக அதை பற்றி நம்ம பேசணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நம்ம பேச வேண்டியது இருக்குது. அது முக்கியமான காரணங்கள் சில இருக்குது. நான் அதை வந்து நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். இப்போ நிறைய ஃபேமிலியில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற கான்வர்சேஷனோ இல்லை பேரண்ட்ஸ் வந்து கிட்ஸ் கிட்ட பேசுகிற கான்வர்சேஷனோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு நம்ம முக்கியமாக சொல்கிற ரீசன் வந்து என்னென்னா, நமக்கு டைம் இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் ஒர்க்கில் பிஸியாக இருக்கோம், கிட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, அதுக்கப்புறமா அவங்க வந்து கிளாஸ்க்கு கூப்பிட்டு போகிறோம் கூப்பிட்டு வரோம், நடுவில் எங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது, மேபி வீக்கெண்ட்ஸ் தான் கொஞ்சம் பேச முடியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். இது உண்மையிலேயே வந்து நமக்கு டைம் இல்லையான்னு கேட்டால் கிடையாது. ஆக்சுவலாக நம்ம டைம் வந்து திருடப்படுது. அது திருடப்படுறதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து என்னென்னா, டிஜிட்டல் மூலயமா திருடப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், முக்கியமாக வந்து ஃபோன். ஃபோன் எல்லாருக்கிட்டையும் இப்போ ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஐபேடு வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து ஒரு ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அண்ட் ஒரு கிட், ஒரு டென் இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்கிற கிட் இருக்காங்க அப்படின்னா மூணு பேர்கிட்டையும் ஃபோன் இருக்கும். மூணு பேருமே ஹாலில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் மூணு பேருமே ஃபோனை நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. டிவி பாட்டு டிவி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். இல்லைனா ஒரு டீனேஜர் அண்ட் அபோவ் கிட்ஸாக இருந்தால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து அவங்க ஒரு ரூமுக்கு போயிடுவாங்க. அவங்களோட ரூமில் இருந்துன்னு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கிறதோ இல்லை வந்து கேம்ஸ் விளையாடுறதோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஓடிடுது. ஸோ கிட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இல்லை நாம் என்ன மாதிரியான டாப்பிக்கெல்லாம் கிட்ஸ் கிட்ட பேசணும், இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாமளுமே அதில் மிஸ்டேக் பண்ணிடுறோம். ஏன்னா நாமளும் அந்த டிஜிட்டலில் உள்ளே போயிடுறோம். நமக்கும் என்ன நடக்குதுன்றதே தெரியறதில்ல. ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் வந்தால் போதும், நமக்கு வந்து ஒரு thirty minutes to one hour ஈஸியாக போயிடும். ஒரு ரீல்ஸோ ஒரு ஷார்ட்ஸோ இல்லை வந்து ஏதோ யூடியூப் வீடியோஸோ ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ் ஈஸியாக போயிடும். ஆனால் ஆனால் நம்ம சொல்கிற ரீசன் வந்து டைம் இல்லைன்னு சொல்கிறோம். பட் ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ப்ராப்ளம் இருக்குது. நம்ம இந்த டிஜிட்டல்லேருந்து கொஞ்சம் வெளியே வர ட்ரை பண்ணணும். இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இது ஒரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஆல்ரெடி ஆயிட்டிருக்கு. அது இன்னும் கொஞ்சம் மோசமாக தான் ஆகும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய இயற்கையான முக்கியமான ரெண்டு குணநலன்களாக பார்க்கப்படுறது வந்து ஒன்று வந்து காசிப் பேசுறது, இன்னொன்று வந்து கான்வர்சேஷன். இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஈஸியாக புரியும். முன்னாடிலாம் வந்து ஒரு டீ கடையிலையோ ஒரு சலூன் கடையிலையோ நம்ம போய் உட்காரும்போது அங்கே தான் வந்து முக்கியமான காசிப்ஸும் இல்லைனா வந்து கதைகளோ இல்லைனா வந்து டிஸ்கஷனோ ஏதோ ஒன்று நடக்கும் அங்கே. அந்த தெருவில் என்ன நடக்குது, அதுக்கப்புறம் வந்து இங்கே புரளி பேசுகிறது, இல்லைனா வந்து அரசியல் பேசுகிறது, இல்லை சினிமா பற்றி பேசுகிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்கும். அப்போ ஒரு ப ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பையனோ இருபது வயசு பையனோ போய் அங்கே உட்காரானா அவன் வந்து ஈஸியாக வந்து ஒரு கான்வர்சேஷனை ஓப்பன் அப் பண்ணிவிடுவான் அவங்களோட. இது ஏன் இப்படி, அது ஏன் அப்படி, இல்லை அவனுக்கு ஒத்த கருத்து இருந்தாலோ இல்லை எதிர்மறையான கருத்து இருந்தாலோ அவன் ஈஸியாக ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்டேயே பேச ஆரம்பிப்பான். இது வந்து எல்லாமே நடக்கும். இன்னொரு வந்து என்னென்னா, அங்கேருந்து நாம் வந்துட்டதுக்கப்புறமா வீட்லேயும் திரும்பவும் வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸோட நம்ம பேசுவோம். ஏன்னா அப்போல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு டிஜிட்டல் கிடையாது, பேரண்ட்ஸும் நம்மளோட பேசுவாங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வருது. இந்த மாதிரியான ஒரு ஹியூமன் நேச்சர், ஒரு கான்வர்சேஷன்றது ஒரு ரெகுலரான ஒரு ஹியூமன் நேச்சர். அதை வந்து நாம் ஆல்டர் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா மனித குலத்துக்கு எதிராகவே அது அமையும். அது வந்து ஒரு வன்முறையாவோ இல்லை ஒரு மனிதனுக்கு தேவைப்படாத சில விஷயங்களையோ அது வந்து தூண்டும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு ஒரு கிட் கிட்ட, ஒரு டீன் டீனேஜ் கிட்டேயோ இல்லை ஒரு இருபது வயசு இல்லை புதுசாக வேலைக்கு இவங்க கிட்ட வந்து ஒரு நார்மலாக வந்து ஒரு ஒரு டிஸ்கஷனை ஒரு ஸ்ட்ரேஞ்சரோட ஓப்பன் அப் பண்ணவே அவங்க கொஞ்சம் தயங்குறாங்க. இப்போ ஒரு ஒரு நாலு பேரை வந்து ஒரு வெயிட்டிங் ரூமில் உட்கார வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சிங்கன்னா போகிற அடுத்த நிமிஷம் எல்லாரும் ஃபோன் எடுத்துருவாங்க. எல்லாரும் வந்து அந்த ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இருக்கான்னா அவங்கக்கிட்ட என்ன பேசுகிறதுன்னு கூட தெரியாது. நாம் அதுக்குள்ளே போயிடுறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் வந்து ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, முன்னாடி நம்ம தாத்தா காலத்துலலாம் வந்து ஒரு பத்து குழந்தை அந்த மாதிரி பிறக்கும். அதில் வந்து ஒரு ஏழு குழந்தை தங்கும், மிச்சம் மூணு குழந்தைங்க ஏதோ ஒரு நோயில் வாய்ப்பட்டோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து இறந்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி தேதிக்கு வந்து நமக்கு வந்து ஒன் ஆர் டூ கிட்ஸ் இருக்குது, நாம் ஹெல்த்தியாக வளர்க்குறோம், அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நம்ம வந்து பேரண்டிங்கே வந்து ஃபோனில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபோனை வந்து கொடுத்துட்டு சோறு ஊட்டுறது, இல்லை ஐபேடை கொடுத்து சோறு ஊட்டுறது, இல்லைன்னா கலாட்டா பண்ணாங்கன்னா ஏதாச்சும் ஃபோ ஐபேடோ ஃபோனோ கொடுத்துறது, இல்லை நம்ம ஏதாவது பிஸியாக இருந்தோம்னா அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்துறது. ஸோ இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ் இந்த below five years old kids வந்து ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ் வந்து டிஜிட்டலில் வந்து செலவு பண்ணுறாங்க. அவங்க என்ன ஆகும்னா அவங்க அதுக்குள்ளே மூழ்கிடுறாங்க. இதனால் ரெண்டு ப்ராப்ளம் நடக்குது வித் இந்த ஸ்மால் கிட்ஸ் கிட்ட. என்ன நடக்குதுன்னா, ஒன்று வந்து ஸ்பீச் டிலே. அவங்களுக்கு வந்து பேசுகிறது வந்து முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு வயசு ஒன்றரை வயசில் குழந்தைங்க பேச ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க டிஜிட்டலுக்குள்ளே மூழ்கிறதுனால அவங்களுக்கு கான்வர்சேஷன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஸ்பீச் டிலே வந்து ஆகுது. ஆனால் நம்ம அதுக்குன்னு ஒரு தெரப்பி, அதுக்குன்னு ஒரு இது போகிறோம். ரெண்டாவது வந்து லிசனிங் டிஸார்டரும் இப்போ இன்னொரு ப்ராப்ளமாக நடந்துகிட்ருக்கு.
அவங்க வந்து ஒரு உலகத்தில் இருக்கும்போது, அவங்க அதுக்குள்ளே மூழ்கிடும்போது, நீங்கள் அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டாலோ, அவங்கள அவங்க பின்னாடியே போய் ஏதாவது கத்தனாலோ, அவங்க திரும்ப கூட பார்க்க மாட்டாங்க. இது வந்து இன்னொரு பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் முன்னாடி கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து இப்போ நாமளாக தேடி போய் உருவாக்கிக்கிட்ட விஷயமாக தான் அமையுது. முன்னாடி இருந்த சயின்டிஃபிக் அட்வான்ஸ் மூலிமா நாம் நிறைய பலன் அடைஞ்சோம். இப்போ இந்த ஃபோன் அண்ட் ஐபேட் மூலியமாகவும் நிறைய யூஸ் யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது ஒரு நிலைமைக்கு மேலே போகும்போது அதுவே நமக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுது. ஸோ இதை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய நேரம் இருக்குது. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அளவுக்கு மோசமாக இல்லை, ஆனால் இது வந்து ஒரு முக்கியமான ப்ராப்ளமாக இன்னும் ஃப்யூச்சரில் ரொம்ப அதிகமாகும். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பா பார்த்து நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணி தான் ஆகணும். இன்னும் வந்து இந்த வயசானவங்க, ரிட்டையர் ஆனவங்களும் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஃபோன் அடிக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அவங்களுக்கு வந்து கிட்ஸ் வளர்ந்துருப்பாங்க, வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, கல்யாணம் ஆயிருக்கும், இவங்க வேறு ஊரில் தனியாக இருப்பாங்க. அவங்க மு காலைல எழுந்ததுலேருந்து நைட் வரைக்கும் ஃபோன்லேயே இருந்து அவங்களுக்குமே இந்த கான்வர்சேஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிருது. நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஹியூமன் நேச்சரை ஆல்டர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது வந்து திரும்ப நமக்கு நமக்கே ப்ராப்ளமாக தான் வந்து வரும். இதுக்கு வந்து ஒரு முக்கியமாக ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். சியாட்டலில் ஒரு காஃபி ஷாப்பு, யூஎஸில் சியாட்டலில் ஒரு காஃபி ஷாப்பு. அங்கே வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து எவ்ரிடே போவாங்க. அவங்க ஒரு காஃபியை வாங்கிட்டு அந்த அங்கேயே உக்காந்து ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது ஒரு சின்ன காஃபி ஷாப்பு. அந்த ஓனருக்கு வந்து இவங்க எவ்ரிடே வர்றதுனால இவங்க ரெண்டு பேரையும் தெரியும். ரொம்ப க்ளோஸாக அவங்க எங்கே இருக்காங்க என்னன்னுலாம் தெரியாது. பட் ஆனால் அவங்க பேர் மட்டும் தெரியும். டெய்லியும் போய் அவங்க ஹாய் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் அந்த காஃபி ஷாப் வர்றதே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஓனர் மைண்டில் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் வருஷ கணக்கில் வருவாங்க, வந்தாங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசுவாங்க, சிரிப்பாங்க, மற்ற விஷயங்களை பேசிட்டு அதுக்கப்புறமா போவாங்க. ஆனால் இவங்களை கொஞ்ச நாளாக காணமேன்னு அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த coffee owner, coffee shop owner வந்து ஒரு பேங்க்குக்கு போகிறாங்க. அந்த பேங்க்குக்கு போகும்போது லைனில் வந்து அந்த வந்து இவங்கள ஒய்ஃபை மட்டும் பார்க்குறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் இல்லை. அப்போ அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இத்தனை வருஷமாக காஃபி ஷாப்புக்கு வந்துட்டு இருந்தீங்க, சடனாக வரல, நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கேன்சரில் இறந்துட்டார், அதனால் நான் மட்டும் தனியாக தான் இருக்கேன். அதனால் நான் அங்கே வந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன், காஃபி வாங்குறது ஒரு ரீசன் தான், ஆனால் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ நாங்கள் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், அதனால நான் ரொம்ப லோவாகவும் ஃபீல் பண்ணுறேன், அங்கே திரும்பவும் வந்தால் எனக்கு அவர் ஞாபகம் வருமோ, பேசுகிறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த காஃபி ஷாப் ஓனர் என்ன சொல்கிறாங்க, அந்த பேங்க்கை முடிச்சுட்டு நீங்கள் என் கூட வாங்க, நம்ம போவோம் கடைக்குன்னு சொல்லிட்டு இவங்க அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ நான் உங்கள் கூட வரேன், காஃபி வாங்குறேன், ஆனால் நான் யார் கூட பேசுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் என் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு காஃபி வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ வந்து அவங்க அவங்க ஹஸ்பண்டை பற்றி பேசுகிறாங்க, அழறாங்க. அதுக்கப்புறம் அவர் பண்ண சில சின்ன சின்ன விஷயங்கள் பற்றி சந்தோஷமாக பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க. பேசி முடித்த உடனே at the end of the கான்வர்சேஷனில் வந்து அவங்க சொல்கிறாங்க, என் மனசே ரொம்ப லேஸ் ஆயிடுச்சு, எனக்கு பேசுகிறதுக்கே ஆள் இல்லையோ, அதனாலேயே வந்து எனக்கு உள்ளுக்குள்ளே நான் ரொம்ப லோவாகவும் ஏதாவது நோய் எனக்கு வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். இந்த ஒரு சின்ன கான்வர்சேஷன் வந்து என் மனசை லேசாக்கிடுச்சு, எனக்கு வந்து ஒரு தெம்பை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அப்போ ஒரு கான்வர்சேஷன் வந்து எவ்வளோ முக்கியம், அது எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. லோன்லினஸில் இருந்தோ, இல்லை டிப்ரெஷனில் இருந்தோ, இல்லை ஏதாவது இருந்தோ, உங்களை சுற்றி இருந்தவங்க கிட்ட அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது நீங்கள் ஃபீல் பண்ணாலோ, நீங்கள் வந்து அதை நீங்கள் கான்வர்சேஷன் மூலயமா அதை ஓரளவுக்கு ரிப்பேர் பண்ண முடியும். இல்லை என்ன பண்ணுறாங்க, என்ன நினைக்கிறாங்கன்றது வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும், அவங்களுக்கு உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு கான்வர்சேஷன் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், ஒரு ஹியூமன் நேச்சர். இதை வந்து நம்ம மாற்றிடக்கூடாது. நம்ம எல்லா விஷயங்களும் நம்ம டி ஃபோனை பார்க்கலாம், ஐபேட் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். பட் ஆனால் நமக்குன்னு இருக்கிற சில நேச்சரை வந்து நம்மக்கிட்டேருந்து எடுக்காமல் நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு முக்கியமாக நம்ம எஸ்கேப் ஆக வேண்டிய மீடியம்னு என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து புக்ஸ் தான். புக்ஸில் வந்து நீங்கள் இந்த டிஜிட்டல் இந்த மற்ற விஷயங்களில் இருக்கிறத விட நூறு மடங்கு போதை அதிகமாக இருக்கிறது வந்து புத்தகங்கள். ஒரு வாட்டி நீங்கள் புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக அதை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு வந்து டயர்ட்னஸ் இருக்காது. நீங்கள் ஒரு ஃபோனை எடுத்து ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு வச்சிங்கன்னா ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். ஆனால் புக்ஸை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி சில சில நல்ல கதைகளும், இப்போ நான் சொன்ன கதைகள் வந்து ஒரு புத்தகத்துலேருந்து தான் சொன்னேன். இந்த மாதிரி சில நல்ல நல்ல கதைகளும் இல்லை கான்ஃபிடென்ஸ் கொடுக்க விஷயங்களும் உங்களுக்கு புத்தகத்தில் கிடைக்கும். நீங்கள் எல்லா விஷயங்களும் பண்ணுங்கள், ஆனால் புத்தகத்தை வந்து ரெகுலராக படிக்க ஆரம்பிங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷமாக இருக்கலாம், பத்து நிமிஷமாக இருக்கலாம். நீங்களும் படிங்க, உங்கள் கிட்ஸ்க்கும் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வந்து ரெஃபர் பண்ணுற புக் வந்து everyday hero manifesto by Robin Sharma. So இந்த புக்கிலேருந்து தான் நான் அந்த காஃபி ஷாப் கதையை சொன்னேன். இந்த மாதிரி நல்ல நல்ல கதைகள் இதில் இருக்குது. இதை நீங்கள் படிக்கிறதுனால உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கதைகளை நீங்கள் சொல்லலாம், இல்லைனா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லலாம். ஸோ புத்தகங்களை படிங்க, பயனடைங்க. ரொம்ப நன்றி.